பழனியில் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிது தூரத்திலேயே அரசு பேருந்து திடீரென பழுதாகி நின்றதால் பயணிகள் அவதியடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி பேருந்து நிலையத்தில் மதியம் ஒரு மணியளவில் தொப்பம்பட்டி கீரனூர் வழியாக வெள்ளைக்கவுண்டன் வலசு செல்லும் அரசு பேருந்து பேருந்து நிலையத்திலிருந்து கிளம்பி சிறிது தூரத்திலேயே வேல்ரவுண்டானா காந்தி மார்க்கெட் நால் ரோடு பேருந்து நிலையத்தின் அருகிலேயே சென்று கொண்டிருக்கும் போதே திடீரென இன்ஜின் கோளாறு காரணமாக அரசு பேருந்து பழுதாகி பாதி வழியில் நின்றது. இதனால் அரசு பேருந்தில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் பயணம் செய்த நிலையில் தங்களது ஊருக்கு செல்ல முடியாமல் அவதியடைந்தனர். வெள்ளையக்கவுண்டன் வலசு, கீரனூர் ஆகிய வழித்தடத்தில் செல்லக்கூடிய அரசு பேருந்துகளில் இதுவும் ஒன்று. பேருந்து கிராம பகுதிகளில் செல்லக்கூடிய பேருந்து என்பதால் கிராம பகுதிகளுக்கு இந்த பேருந்தை விட்டால் வேறு அரசு பேருந்து எதுவும் கிடையாது என்பதால் பொதுமக்கள் மிகவும் அவதியடைந்தனர். பழனி பகுதியில் அரசு பேருந்துகள் அடிக்கடி பழுதாகி நிற்பதும் முன்சக்கரங்கள் கழண்டு போடுவதும் வாடிக்கையாக உள்ளது. மேலும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் அரசு பேருந்துகளை பராமரிப்பு பணிகள் அவ்வப்போது மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.